வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சாப்பாட்டு வீடியோ ஒன்று தான். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு வந்து நாங்கள் நிறைய மரக்கறி வகைகளையும் வச்சுக்கொண்டு அதோட முட்டையும் வச்சுக்கொண்டு தான் சுவையான ஒரு புட்டு கொத்து தான் செய்ய போகிறோம்.
கூடுதலாக வந்து இப்போ வந்து இலங்கையை பொறுத்த வரைக்கும் வந்து நிறைய கடைகளில் வந்து புட்டுக்கத்து இருக்குது தானே,
ஓ, பிரபல்யமாயிட்டுது அது.
பிரபல்யமாகி கொண்டு வருது. இன்றைக்கு வந்து அந்த புட்டுக்கொத்தை வந்து வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட போகிறோம் என்ன நாங்கள்.
ஓ,
அப்போ நாங்கள் எப்படி புட்டுக்கொத்து செய்கிறோன்னு பார்ப்போம்.
பார்ப்போமோ.
வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் முதல் அடுப்பு மூட்டி நாங்கள் வளமையாக புட்டு எப்படி அவிப்போமோ அப்படி அவிச்சு எடுக்க போகிறோம். முதல் நாங்கள் அடுப்பு மூட்டுவோம். அடுப்பு எங்களுக்கு நல்லா எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் வளமையாக புட்டு அவிச்சு நிறைய வீடியோவில் காட்டியிருக்கிறோமே என்ன.
ஓ,
அப்போ நாங்கள் இன்றைக்கு புட்டுக்கு மா குழைச்சதை காட்ட இல்லை, கோதுமை மாவில் தான் இந்த புட்டு கொத்து செய்ய போகிறோம். மா வந்து குழைச்சிட்டோம், நாங்கள் அவிய விட போகிறோம். இது வந்து பச்சை மா புட்டு தான். நாங்கள் முதல் தரம் அவிய விட்டுட்டு தான் பிறகு எடுத்து திருப்பி இன்னொருக்கா பச்சை தண்ணியில் குழைப்போம். இது முதல் தரம் நாங்கள் சுடு தண்ணியெலாம் குழைச்சிருக்கிறோம். நாங்கள் முதல் தரம் குழைச்ச மாவை அவிய விடுவோம். மாவு வந்து எங்களுக்கு நல்லா அவியணும். அவிஞ்சாதான் புட்டு வந்து நல்லா சொப்டாக இருக்கும். முதல் தரம் நல்லா அவிஞ்சாதான் புட்டு நல்லா சொப்டாக இருக்கும். நல்லா நாங்கள் அடுப்பெரிச்சு விடுவோம். மா அவியட்டுக்கும் எங்களுக்கு. பார்த்தீங்கன்னா நாங்கள் சமைக்கிற இடத்துக்கு பக்கத்தையே மூன்று வகையான மூலிகை கொடிகள் இருக்குது பாருங்க. இது வந்து குறிஞ்சா.
எப்படி படர்ந்து போயிருக்குன்னு. இது இல்லை, இது தவிட்ட மரம்னு சொல்லுவோம்.
ஓ, இந்த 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 இலை தான் குறிஞ்சா.
இந்த இலை தான் குறிஞ்சா. இது பாருங்க இருக்குது. தேடி திரிஞ்சு பிடுங்கி வறுத்து சாப்பிடுவேணும்.
அதே மாதிரி இந்த பக்கம் கொவ்வம் இலை இருக்கு.
நானும் ஒன்று கண்டுட்டேன். அந்த பக்கம் புளியம்பழம் கிடக்குது.
இந்த ஓ, இது வந்து கொவ்வம் இலை.
எப்படி இந்த மரத்தில் பிடிச்சி வளர்ந்துருக்குன்னு பார்த்தீங்களோ.
பாருங்க இங்க எப்படி இருக்குன்னு.
இதுவும் வறுத்து சாப்பிட்றது தானே.
ஓ,
கொவ்வம் இல்லை. அதை விட புளிய மரம் பார்த்தீங்களா எப்படி காய்ச்சிருக்குதுன்ட்டு.
இப்போதான் காய்க்க தொடங்கி இருக்குது பாருங்க.
புளியெல்லாம் இப்போ சரியான விலை.
விலை கூட இப்போதான் காய்க்க தொடங்கி இருக்குது.
கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. இப்போ அந்த கணக்கான பருவம், சின்ன பருவம், பிஞ்சு பருவம், சாப்பிட்ற பருவம் என்ன?
பிஞ்சு. ஓ, புளிக்குதா? ஆனால் இப்போ இது சாதுவான இப்போ ஒரு இல்லை, இப்போ நல்லா புளிக்காது, கொஞ்சம் அந்த ஒரு கயற தன்மை இருக்கு.
இல்லை இல்லை, இது இனிக்குது. புளியம்பழம் இனிக்கிறது தானே. சாப்பிடக்கூடிய அளவில் புளிக்குது.
புளிக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கால முசுட்டை இல்லைன்னு சொல்லுவோம். அது ஃபுல்லாகவே அந்த முசுட்டை கொடி தான் அப்படியே படர்ந்து போயிருக்குது பாருங்க.
வேப்ப மரத்தை மூடி பிடிச்சி வேப்ப மரம் படப்போது போலோட
ஓ, இங்கே இதுதான் அந்த முசுட்டை இல்லை.
இங்கே இருக்குது பார்த்தீங்களா?
இது கீழே பதிவில் உள்ளது கொஞ்சம் சின்ன இலையாக இருக்குது, மேலே நல்ல பெரிய இலை இருக்குது.
ம். மற்றது வந்து முக்கியமாக நாங்கள் சொல்லிக்கிறோம், இப்படியான இலையெல்லாம் பிடுங்கக்குள்ள பெரிய கடை உதவியை கேட்டு பிடுங்க.
பெரிய காலத்தில்
ஏனென்றால் நஞ்சு கொடிகள் அதுகள் இதுகள் ரெண்டும் ஒரே மாதிரி இலை உள்ளதும் இருக்கும். ஏன்னா
ஓ ஒரே இலையை ஒத்த மாதிரி எல்லாம் இருக்கும்.
அதில் கட்டாயம் அவதானமாக இருக்கணும்.
அதோட பார்த்தீங்கன்னா பிரண்டை தண்டு இருக்குது பாருங்க. இது வந்து நிறைய மூலிகை தன்மை கொண்டது.
ம்.
அந்த பனையோட இருக்குது பாருங்க. கூடுதலாக கட்டாயம் நாங்கள் பிரண்டை தண்டு கறி வந்து வீடியோ ஒரு நாளைக்கு போடுவோம் என்ன அப்படி இருக்கு.
பனையை பிடிச்சி வளர்ந்துருக்கு தானே. ஓ, அங்கே பாருங்க, புட்டு பானையை நாய் தூக்கி கொண்டு போகுது வரியாது.
இது பாருங்க, இந்த கருவாயில மாதிரி எல்லாம் இருக்கு பாக்க கிடக்கணும்.
கருவாயில மாதிரியா? ஆனால் இது கருவாயில இல்லை.
இல்லை இல்லை கருவாயில மாதிரி.
இதுதான் ஒரு உதாரணம் வேணா அந்த காட்டிலேகளுக்கு.
ஓ அதோட நிறைய இது இருக்குது. நாங்கள் ரசத்துக்கெல்லாம் போடுவோம். முடக்கத்தான் வந்து நிறைய கீழே நிலங்கள்ல நிறைய வளர்ந்துருக்குது.
ம். எல்லாம் மழையோட முழு மூலிகையும் இப்போ வளர வலிக்கிட்டு.
இதில் முடக்கத்தான் இருக்குது நிறைய. இஞ்சி இந்த ஒரு செடி இங்கே இஞ்சாலையில நிறைய இருக்குது. இங்கே இந்த இங்கே இருக்குது.
எங்க ஆமாண்ணா இந்த
இங்கே இதில் கணக்கு இருக்குது. இங்கே
ம் ரசம் கொண்டு வச்சு காட்டணும் முடக்கத்தான் ரசம். வேணா உண்மையிலேயே இந்த தும்மல் இருமல்களுக்கெல்லாம் இந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெயில் அரிக்க வலிக்கிட்டுது.
இருமலுக்கெல்லாம் நல்லது.
இன்றைக்கு தான் உண்மையிலேயே கன நாளைக்கு அப்புறம் சூரியன் வந்து ஓரளவுக்கு வெயில் வந்திருக்கு தானே.
வெயில் வந்திருக்குது உண்மையிலேயுமே.
ஆனால் என்னென்றால் இந்த கிளைமேட் மாறக்குள்ளே வந்து நிறைய பேருக்கு இந்த சளி வருத்தம். இப்போ எனக்கே வந்து சாதுவா தடிமன் வந்துட்டுது.
தடிமன் உரம் வந்துட்டு
அப்போ வந்து இப்படி ரசம் வச்சு குடித்தால் பறந்து போகும், பேதி பிடிக்கணும்.
ரசம் வச்சு குடிக்கணும். அதோட அந்த வேது பிடிக்க வேணும். அதுக்கும் இந்த மூலிகை இலைகள், அந்த சஞ்சீவி இலைகள், பாவட்டம் இலைகள் எல்லாம் போட்டு வேது பிடிச்சா அந்த சளியெல்லாம் குறையும் எங்களுக்கு.
ம். நாங்கள் ஆவி பிடிக்கிறோன்னு சொல்லுவோம்.
அதையும் செய்யலாம். ஆவி பிடிக்கிறேன்னு சொல்கிறது. நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போமே என்ன.
ஓ
எங்களுக்கு நாங்கள் அவிய விட்ட மா வந்து அவிஞ்சிருக்கும். இப்போ இனி நாங்கள் இறக்கி மேற்கொண்டு சமையலை தொடங்குவோம்.
ஓ
இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மா நல்லா அவிஞ்சிட்டதோ, நல்லா அவிஞ்சிட்டது.
தொம் தொம்முன்னு சத்தம் கேக்குது.
இனி நாங்கள் இறக்குவோம். சுடுவோம் சரியா.
ம்.
இனி நாங்கள் கொஞ்சமாக பச்சை தண்ணி சேர்த்து குழைக்க போகிறோம். இப்படி நல்லா வடிவாக குழைக்க வேணும். தேங்காய் பூவெல்லாம் போட்டு குழைச்சி எடுத்துட்டோம். இனி நாங்கள் நீதி பட்டிக்கை போட்டு இன்னொருக்கா அவிச்சு எடுக்க போகிறோம். இனி அவிகிறது வந்து எங்களுக்கு வேகமாக அவிஞ்சிடும். முதல் தரம் அவிஞ்சபடியாக வேகமாக அவிஞ்சிரும் எங்களுக்கு.
இப்படியே நாங்கள் பானையில் வச்சு மூடியை மூடி விடுவோம் எங்களுக்கு அவியட்டுக்கு. இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். பார்த்தீங்கன்னா புட்டு எங்களுக்கு அவிஞ்சிட்டு பாருங்க, அப்படி ஜம் பண்ணுது பாருங்க புட்டு. நாங்கள் இறக்குவோம். பார்த்தீங்கன்னா புட்டு அவிச்சிட்டோம் நாங்கள். இனி வந்து நாங்கள் புட்டு கொத்து செய்ய தொடங்குவோம். இந்த தாஜிக்கு தான் நாங்கள் புட்டு கொத்து செய்ய போகிறோம். தாஜ் அடுப்பில் வைப்போம். பார்த்தீங்கன்னா நாங்கள் புட்டு கொத்துக்கு என்னென்ன மிரக்கறி எடுத்துருக்கிறோம்னு பாருங்க. லீக்ஸ் எடுத்துருக்கிறோம், எல்லாம் கழுவி வட்டி வடிவாக துப்புரவாக்கி எடுத்துருக்கிறோம். அதே மாதிரி கேரட்டையும் நாங்கள் ஸ்க்ரேப்பரில் சீவி வச்சுருக்கிறோம். பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறோம், பெரிய வெங்காயம் போடலாம் நல்லா இருக்கும். கருவேப்பமில்லை ரொம்ப அதோட கோவா துண்டு. நாங்கள் உருளைக்கிழங்கு கத்தரிக்காய் வந்து கொஞ்சமாக எடுத்துருக்கிறோம், அதை பொரிச்சே எடுத்து வச்சுருக்கிறோம். அதே மாதிரி முட்டை 4 எடுத்துருக்கிறோம். நீங்கள் முட்டை வந்து கூடுதலாக போட்டுக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை.
அதோட இறைச்சியும் இருந்தால் போடலாம், சின்ன சின்ன பொரிச்சனம்.
இறைச்சி அதோட இறால் கனவா அப்படி விரும்பின மாதிரி நாங்கள் சேர்த்து கொள்ளலாம். நாங்கள் இன்றைக்கு முட்டையும் மிளகறியும் சேர்த்து தான் இந்த கொத்து செய்ய போகிறோம்.
ஏனண்டா இது இவ்வளோ தான் எங்கள்கிட்ட இருக்குது, முட்டை தான் இருக்குது. அப்படித்தானே பின்னேரம் மண்டபடியால் வேறு ஒன்றும் வேண்டியலாமல் போச்சு.
இன்றைக்கு எங்கள்கிட்ட முட்டை தான் எடுக்கக்கூடிய வேண்டியெல்லாம் போயிட்டுது. அப்போ நாங்கள் இதை வச்சுக்கொண்டு கொத்து செய்ய தொடங்குவோம். சட்டி நல்லா சூடாகிட்டுது. நாங்கள் இந்த தாளிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் விட போகிறோம். எண்ணெய் நல்லா எங்களுக்கு கொதிச்சிட்டுது. நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை முதல் போட போகிறோம். அதோட பார்த்தீங்கன்னா கருவேப்பமில்லை ரொம்பையும் சேர்க்க போகிறோம். இதை நல்ல வடிவாக நாங்கள் இப்படியே கிளறி விடணும். வெங்காயம் எங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக வதங்க வேணும். எங்களுக்கு வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிட்டுது. நாங்கள் அடுத்ததாக வந்து வெட்டி வச்சிருக்கிற கோவாயை சேர்க்க போகிறோம். லீக்ஸ் கேரட் வந்து நாங்கள் கோவா கொஞ்சம் வதங்க விட்டு தான் சேர்க்க போகிறோம். நல்லபடியே பிரட்டி விடுவோம். எங்களுக்கு கோவாயம் எங்களுக்கு ஓரளவுக்கு வதங்கிட்டுது. நாங்கள் அடுத்ததாக வந்து வெட்டி வச்சிருக்கிற கேரட்டையும் லீக்ஸையும் சேர்க்க போகிறோம். அப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடணும்.
லீக்ஸ் கரெக்டெல்லாம் சேர்த்தா பிறகு வடிவாக இருக்குல்ல வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கொத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். நாங்கள் வந்து உருளைக்கிழங்குக்கும் கத்தரிக்காய்க்கும் சதுவாக உப்பு போட்டு பொரிச்சிருக்கிறபடியாக நாங்கள் அளவாகவே போட்டுக்கொள்ளுவோம். உப்பு போட்ட அப்புறம் நல்ல வடிவாக பிரட்டி விடணும். ஏனெண்டா எல்லா இடமும் இந்த உப்பு செய்கிறதக்கனையாக பிரட்டி விடணும். இப்போ நல்லா பிரட்டி விட்டாச்சு. அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் துண்டு மிளகாய் செத்தல் மிளகாயை இடித்து வச்சிருக்கிறோம். அது வந்து கொஞ்சமாக சேர்க்க போகிறோம். நீங்கள் வந்து தனி மிளகாத்தூளும் சேர்த்து கொள்ளலாம்.
உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரிக்கு நீங்கள் இந்த துண்டு மிளகா சேர்த்தீங்கன்னா சரி. இப்படியே நல்லா பிரட்டி விடுவோம். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த லீக்ஸ் கேரட் எல்லாம் வதங்கினது காணும். நாங்கள் இனி இதோட முட்டையை சேர்க்க போகிறோம். இப்படி இதை நாங்கள் ஒதுக்கி விட்டுட்டு நடுவில் வந்து முட்டையை சேர்க்க போகிறோம். நல்ல வடிவாக நாங்கள் முட்டையை அப்படியே கிளற வேணும். எங்களுக்கு இது முட்டை வந்து நல்லா அப்படி வறுபட்டு தான் வரும், பொரியாது. எண்ணெய் வந்து கணக்க இல்லை. இப்போ இப்படி எங்களை வறுபட்டு வந்தாலே காணும் இந்த கொத்து.
அதை விட அப்படியே தொடர்ந்து கிண்டி கொண்டு இருக்கணும். விட்டால் அந்த பொரிஞ்ச மாதிரி வந்துடும்.
ஓ விட்டால் ஓ ஒரு இடத்தையே அப்படி அந்த பொரியல் மாதிரி வந்துடும். இனி வந்து நாங்கள் அப்படியே எல்லாத்தோடையும் சேர்த்து பிரட்டுவோம். வாசம் பெறே இல்லையா? கொத்துரட்டி வாசம்.
நல்ல வாசம் வருது உண்மையாக தான். இல்லை, நான் எப்போ கொத்து கடை திறக்க போகிறீங்கன்னு கேட்ப யோசனை.
நல்ல வடிவாக நாங்கள் முட்டையெல்லாம் பிரட்டிட்டோம். இனி நாங்கள் பொரித்து வச்சிருக்கிற கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் சேர்க்க போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்து ஒருக்கா பிரட்டி விட்டால் சரி பாரு. பார்த்தீங்கன்னா அவிச்சு நாங்கள் நல்லா உருத்தி எடுத்து வச்சிருக்கிறோம் புட்டெல்லாம், அதையும் சேர்க்க போகிறோம். இப்போ ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நாங்கள் பிரட்டுவோம்.
பார்க்கவே சாப்பிடணும் போல இருக்குதுண்ணே.
உண்மையாக
அந்த நல்ல வெள்ளை மா புட்டுக்கு கலர் கலராக இதெல்லாம் இருக்க சின்னாக்களெல்லாம் விரும்பி சாப்பிடுகிறேன்.
ஓ நல்ல ஒரு விரும்பி சாப்பிடுவேன். நாங்கள் உரைப்பெல்லாம் அளவாகவே போட்டுக்கிறோம் சின்னாக்களும் சாப்பிடக்கூடிய மாதிரி. மற்றது இனி வந்து நாங்கள் அடுப்பு வந்து எரிக்கக்கூடாது, தணல்லையே இருக்கணும்.
ஆனால் உண்மையிலேயே ஒரு சின்ன இறைச்சி பொரியல் இதுக்குள்ளே போட்டுக்கினால் என்ன கொத்துறீங்க?
இது கொத்து தானே, இது இந்த எங்களோட பனி சுண்டாலேயே கொத்தி கொள்வோம் நாங்கள்.
கொத்தினா கொஞ்சம் சின்ன வேறு அந்த கட்டியல் எல்லாம்.
சின்ன வருமோ? எங்களுக்கு புட்டு கொத்து ரெடி ஆயிட்டது. இனி நாங்கள் இறக்கி சுட சுடவே சாப்பிடுவோம். ஏன்னா
இப்போ இது ஃபுல்லோ என்ன நோமலோ? இல்லை கடையில் உண்மையாக தான் ஃபுல் நோமலோன்னு இருக்கோ, அதான் கேட்டேன் உங்களை ஃபுல்லோ நோமலோண்டு.
அது வந்து இப்போ நாங்கள் இறைச்சி போட்டால் அதுக்கு நாங்கள் சொல்லலாம் புல்லோ நோமலன்னு. நீங்கள் வேணுமென்னா இறைச்சி பொரிச்சு போடலாம், அல்லாட்டிக்கு கனவாயோ இறாலோ எதுனாலும் சேர்த்து கொள்ளலாம் அதோட. ஏன்னா
ம் அப்போ இனி சாப்பிடலாம் வேணா.
ஓ சரி, நாங்கள் சாப்பிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கொத்தெல்லாம் போட்டுட்டோம். இவர் கேட்ட மாதிரி நாங்கள் புல் கொத்து போட்டு கொடுத்துருக்குது.
புல்கொத்து ஒன்று வந்திருக்கு. அஞ்சு பாருங்க, அந்த வடிவ அடிச்செல்லாம் விட்டுருக்கு, அச்சில் அடித்த மாதிரி.
அச்சு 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 அடிச்சு வச்சிரு.
சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ம்
பாசம் அப்படியே வாய்க்குள்ளே வைக்க முன்னும் பாசம் வருது என்ன.
ம் உரைப்பெல்லாம் அந்த ஒரு அளவான உரைப்பு.
நல்லா இருக்கு, நல்ல கணக்கு என்ன.
ம்
அதை விட நல்ல சுவையாக இருக்கும்.
இந்த கலவை வந்து சரியான அளவாக இருக்குது. ஏன்னா இதுக்கு நாங்கள் கொஞ்சமாக
முட்டை இந்த மரக்கறிகள் எல்லாம் சேர்ந்துருக்கிறது தானே, அதெல்லாம் நல்ல ஒரு சுவை, நல்ல பாசம்.
ம் வாசம்
புட்டு கொத்தணுன்னா நீங்கள் யோசிப்பீங்க, ஏடா புட்டு கொத்து தானே. ஆனால் இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க, உண்மையிலேயே அது புட்டு கொத்து தான், அவ்வளோ ஒரு சுவை.
அதுதான் உண்மையாக தான். நீங்கள் இதுக்கு இறைச்சி முதல் சொன்ன மாதிரி என்ன இறைச்சியோ இல்லாட்டிக்கு கனவா இறால் அதுகள் சேர்த்துக்கொள்ளலாம். நாங்கள் என்ன முட்டை கொத்து தான். என்ன
இந்த புல் கொத்துல அரை கொத்து முடிஞ்சுதா? அதுக்கிடையில
இதுக்கு வந்து கறி துப்புரவா தேவையில்லை. ஆனால் கறி தேவையே இல்லை.
ஓ கறி தேவையில்லை, இதுக்கு கறியே தேவையில்லை கொஞ்சம்,
ம்
அவ்வளோவுக்கு ஒரு சுவையாக தான் இருக்குண்ணே.
ம் நாங்கள் ஒவ்வொரு இப்படி சாப்பிடக்கையும் அதில் எல்லாமே ரெடியாக போகுது. முட்டை வருது, எல்லா மிளகறிகளும் சேர்ந்து வருது.
மரக்கறிகள் வருது, மற்ற எண்ணெயும் நாங்கள் பெருசாக விட இல்லை இருக்குது.
ம் எண்ணெய் வந்து சரியான குறைவாகவே விட்டுனாங்க.
நல்ல சுவையாக இருக்கும் மேலேயே.
ம்
நீங்களும் இதை மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்க. இதுக்கு வந்து கோதுமை மா புட்டு தான் தேவையாண்டு இல்லை, அரிசி மா புட்டுலையும் செய்யலாம்.
ம்
அரிசி மா புட்டுன்னா கொஞ்சம் சூட்டோட சூடாக சாப்பிடணும், கொஞ்சம் நேரம் செல்ல வந்து காஞ்சி வறண்டு போகும் என்ன.
ம்
அதுக்கு பிறகு கறிகள் அதுகள் தேவையாக இருக்கும். இது கொஞ்சம் காய நேரம் செல்லும், அதை விட நல்ல சுவையாக இருக்குது தானே.
காய நேரங்களும் அதான். அதுவும் நாங்கள் பச்சை மாவில் செய்தபடியே நல்லா சொப்டாக இருக்குது புட்டும்.
சரியான சுட்டாக இருக்குது.
ம்
அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்வோமோ?
முடிச்சுக்கொள்வோமோ?
அப்போ நாங்கள் இதோட இன்றைக்கு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.